அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ்னு கூட சொல்லலாம். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான செய்தி. யாருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியருக்கு. ஏன்னா பல வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதி எப்படா நமக்கு போஸ்டிங் போடுவாங்க, நாம் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியராக பணி செய்ய மாட்டோமா, பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லிக் கொடுக்க மாட்டோமா இந்த மாணவர்களுக்கு இப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரார்த்தனை இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா வீண் போகவில்லை. ஏன்னா இப்போ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுறதுக்கான அறிவிப்பு வந்திருக்குது. ஏற்கனவே எக்ஸாம் எழுதி எல்லாமே ப்ராசஸ் முடிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சீனியாரிட்டி பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா தற்போது நியமிக்கிறதுக்கு ஆணை ரெடி ஆகிட்டு இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா டெம்பரவரி கிடையாது, நிரந்தர ஆசிரியர் பணின்னு தான் சொல்லலாம். நீங்கள் நிரந்தர ஆசிரியர் பணிங்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் கிடைச்சுன்னா உங்களுடைய மனநிலையாக இருக்கட்டும், உங்களுடைய ஃபேமிலிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியராக பணிபுரியறதுக்கு உங்களுக்கு விருப்பமாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன்னா நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி டெய்லி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் தொடர்பான வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த தகவலாம் தெரிஞ்சுட்டு ஒரு ஸ்கூல்னாலும் இன்னொரு ஸ்கூலில் அப்ளை பண்ணி நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியர் பணிலாம் நிறையா வந்து இருக்குது. எல்லாமே நீங்கள் விண்ணப்பிச்சு ஜாப் வாங்க. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க சொல்கிறேன். வாங்க நாம் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் என்ன சொல்லிக்கிறாங்க நான் ஃபுல்லாக பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இது தமிழ்நாடு தொடக்க கல்வி இயக்குனர் செயல்முறை வந்து பார்த்தீங்கன்னா சென்னை ஆறு சென்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு வந்துக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெளியாச்சு. பொருளில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் தொடக்கப்பள்ளி சார்நிலை பணி தொடக்க கல்வி இயக்க கட்டுப்பாட்டின் கீழே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற அரசு ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, ஊராட்சி ஒன்றிய தொடக்க நடுநிலை பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்டுள்ள காலி பணியிடங்களை வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர் காலி பணியிடத்தை ஆசிரியர் தேர்வாரி மூலம் வந்து பார்த்திங்கன்னா நேரடி நியமனம் வழங்குவது வந்து பார்த்திங்கன்னா பின்பற்ற வேண்டிய நெறிமுறை குறித்து வந்து பார்த்திங்கன்னா அறிவுரை வழங்கப்படும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஊராட்சி ஒன்றியம், மாநகராட்சி இந்த மாதிரி இடத்துல வந்து பார்த்திங்கன்னா காலி பணியிடங்குது. அந்த காலி பணியை நிரப்புறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரடி முறையில் வந்து பார்த்திங்கன்னா பின்பற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அறிவுறுத்த வழங்கி வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த தொடக்க முதன்மை கல்வி அலுவலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்ட் பண்ணியிருக்காங்க கடிதம். பார்வையில் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க அரசாணை, அதே மாதிரி கல்வி இந்த ஆசிரியர் வாரியம் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க நாலு இது. அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்வை ஒன்றுலேருந்து மூணு வரை வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, இந்த அரசாணைகள் மற்றும் ஆசிரியர் தேர்வாரிய அறிக்கையின்படி வந்து பார்த்திங்கன்னா அரசால் ஒப்புதளிக்கப்பட்டு இந்த தேர்வு வாரியத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா ஃபில் பண்ணலாம் அப்படின்னு தமிழ்நாடு அரசுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒப்புதல் வாங்கி அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா காலியாக உள்ள ஆசிரியர் வாரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடத்தப்பட்ட தேர்வு. இந்த ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எக்ஸாம் நடத்திட்டு இருக்குது. எக்ஸாம் எழுதி பல வருடமாக வந்து பார்த்திங்கன்னா பல பேர் காத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா தற்போது மதிப்பெண் அடிப்படையில் இனச்சுழற்சி அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தற்காலிக பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. இந்த தற்காலிக பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா பார்வை நாளுக்கான கடிதம் வந்து பார்த்திங்கன்னா வாயில எண்ணிக்கை பெறப்பட்டுள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தற்காலிகமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பே நேம் லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அந்த நேம் லிஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க.
ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு வேகன்சி இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கடிதம் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த முதன்மை கல்வி அலுவலர் அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்யணும்னா உங்களுடைய நேம் லிஸ்ட்லாம் வச்சு எந்தெந்த இடத்துல அட்ரஸில் எந்த ஆறு வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆகிக்கிறீங்கன்னு வச்சு அதை வந்து பார்த்திங்கன்னா காவல்துறைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. அந்த காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுடைய பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. உங்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது குற்ற நடவடிக்கை இருக்குதா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. அதுக்கு தான் வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கடிதம் வந்து பார்த்திங்கன்னா அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பணி நியமன ஆணை வழங்கிடும் வரையில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட கல்வி அலுவலர், அதாவது தொடக்க கல்வி அளவில் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த மாவட்ட கல்வி அலுவலகத்தில் இஎம்ஐஎஸ் இணையதளம் வாயிலாக வந்து பார்த்திங்கன்னா கலந்தாய்வு வந்து பார்த்திங்கன்னா நடத்தி உங்களுக்கு அரசாணை வழங்கப்படும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கே வேணாலும் பார்க்க போஸ்டிங் போடலாம். அதனால் இவங்க என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா இஎம்ஐஎஸ் இணையதளத்தில் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கே வேகன்சி இருக்குது எல்லாமே காட்டுவாங்க. அதில் நீங்கள் கலந்தாய்வில் கலந்து உங்களுடைய அருகில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த பள்ளிக்கூடத்தில் க பக்கமாக இருக்குதோ அந்த பள்ளிக்கூடம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை செலக்ட் பண்ணலாம். செலக்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பணி நியமன கலந்தாய்வு நடைபெறும் நாள் மற்றும் நேரம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அறிவிக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பணி நியமனம் வந்து பார்த்திங்கன்னா ஏன் பின்னாடி சொல்கிறாங்கன்னா உங்களோட லிஸ்ட்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணி அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெட்ரு கொடுப்பாங்க. அதுக்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லெட்ரு அனுப்புவாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலந்தாய்வு இருக்குதுன்னு. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பார்வை நாலில் வந்து பார்த்திங்கன்னா காணும் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் கடிதத்தின்படி பெறப்பட்ட தற்காலிக தெரிவு பட்டியல் தேர்வர்கள் அளித்துள்ள வீட்டு முகவரி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எழுதும்போது ஒரு அட்ரஸ் கொடுத்துருப்பீங்க. அந்த அட்ரஸில் தான் இப்போ இருக்கிறீங்களா இல்லை அட்ரஸ் மாட்டிங்களா தெரியல. இருந்தீங்களா வந்து பார்த்தீங்கன்னா எந்த அட்ரஸில் இருக்கிறீங்களோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய் மாவட்ட அளவிலான பட்டியல் கண்டறியப்பட்டுள்ளதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு கரெக்டாக இருக்கிறீங்களா, உங்கள் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குற்றம் இல்லை, நல்ல ஒழுக்கம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் பண்ணாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூ நீங்கள் பணியில் சேர்றதுக்கு முன்னாடி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா போய் என்ஓசி வாங்கிட்டு வர சொல்ல மாட்டாங்க. அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணுறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்கள் மேலே ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணி ஆணை வழங்குறத வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தி வச்சிருவாங்க. அதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போய் என்ன விளக்கம் கொடுத்தா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு பேரோட லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்த உடனே அந்தந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் அனுப்பி இந்த ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு பேர்த்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது குற்றம் இருக்குதா இல்லையான்னு வந்து பார்த்தீங்கன்னா நிலுவையில் இருக்குதா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அறிக்கை பெற சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க இந்த கடிதத்தில். அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறிக்கையை வாங்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைல் பண்ணி வச்சிங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருக்காங்க ஹெட் ஆஃபீஸ்லேருந்து. மாவட்ட கல்வி அலுவலராக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே ஏதாவது குற்ற நிலுவையில் இருந்துச்சுன்னா உங்களுடைய அறிக்கை இருக்குதுன்னு வந்து பார்த்தீங்கன்னா பெறப்பட்டால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணி வழங்குவதை நிறுத்தி வைக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடமிருந்து மந்தன அறிக்கை பெற்ற நடவடிக்கைகள் இரண்டு கல்வி மாவட்டங்கள் கொண்ட மாவட்ட கல்வி அலுவலர்கள் உடனடியாக தங்கள் கல்வி மாவட்ட ஆளுகை உட்பட்ட பணி நாடுனர்களின் மந்தன அறிக்கை பெறுவதற்கு ஏதுவாக மாவட்ட தலைநகரில் உள்ள மாவட்ட கல்வி அலுவலருக்கு உத்தரவிட வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பெயர் பட்டியல் வந்து பார்த்திங்கன்னா வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா காவல் கண்காணிப்பாளருக்கு சென்ட் பண்ணி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உடனே பெறறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. மேற்கண்ட நடவடிக்கையின் மீது காலதாமதம் செய்யாமல் ஒரு வார காலத்திற்குள் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறையின் அறிக்கை பெறுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறிவிப்பு வந்திருக்குது. லெட்ரு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அனுப்பி ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் அவங்ககிட்ட வந்து பார்த்திங்கன்னா அறிக்கை வந்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கலந்தாய்வு எப்போ கலந்தாய்வு நடைபெறுங்கிறதுக்கு பணியாணை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு வரும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலதாமதம் ஏற்படாத உடனே வந்து பார்த்திங்கன்னா இந்த வெரிஃபிகேஷன் பண்ண சொல்லி வந்து பார்த்திங்கன்னா லெட்டர் அனுப்ப சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட கல்வி அலுவலர் தனி கவனம் எடுத்து உடனடியாக வந்து பார்த்திங்கன்னா நிரப்புறதுக்கு மாணவருக்கு வந்து பார்த்திங்கன்னா வேகன்சி இருக்கிறதுனால உடனே வந்து பார்த்திங்கன்னா நிரப்புறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இணைப்பு வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட வாரியாக தெரிவு பட்டியல், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பணி நாடுனர்களின் பெயர் பட்டியல், எந்தெந்த மாவட்டத்தில் எவ்வளோ வேகன்சிங்கிறது பட்டியல், அதேமாதிரி எத்தனை பேர் செலக்ட்டு, அவங்களுடைய நேம் லிஸ்ட்டு, அட்ரஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்துக்கிறதா சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மாதிரி பயனுள்ள தகவலாம் நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பார்ப்பதற்கு நீங்கள் நம்ம சேனலை வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கூல்னாலும் இன்னொரு ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் வேலை வரதே தெரியாது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு விண்ணப்பிச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாங்குறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா லைக் பண்ணுங்கள், அதேமாதிரி டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.